Welcome students. இந்த வீடியோவில் பயிற்சி ஒன்று புள்ளி ஆறு, இது வந்து tenth standard Maths புக்கில் இந்த பயிற்சி இருக்குது. இதோட ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பலவுள் தெரிவு வினாக்கள். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், n of A cross B வந்து சிக்ஸு மற்றும் ஏ வந்து ஒன்று கமா மூன்று எனில் என் ஆஃப் பி ஆனது என்னென்னு கேட்டிருக்கு. அதாவது ரெண்டையும் பெருக்கும்போது தான் நமக்கு ஆறு கிடைக்கி. ஆனால் ஏ மட்டும் ஒன்று ஒன்று மூன்றுனா பி என்ன பார்க்கலாம். பாருங்கள், என் ஆஃப் ஏ ரெண்டு, n of A into B ஆறு, பி வந்து என்ன? N of A cross B வந்து n of A into n of B, ரெண்டையும் பெருக்கினா தான் என் ஆஃப் ஏ. சரியா? அப்போ இது வந்து ஆறு, ஆறு வந்து என்னது? ரெண்டு என் ஆஃப் பி. பாருங்கள், அப்போ என் ஆஃப் பின்னு எடுத்துட்டோம்னா நமக்கு ஆறு பை ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, மூ ரெண்டு ஆறு. அப்போ என் ஆஃப் பி வந்து மூன்று. Next A equal to A comma B comma B, B equal to இரண்டு மூன்று, சி வந்து பியூ கியூஆர்எஸ் எனில் n of A union C into B ஆனது என்ன? பாருங்கள், ரெண்டையும் சேர்க்கணும், சி பியால் பெருக்கணும். ஏயும் சியும் சேர்த்து பியால் பெருக்கினா என்ன வரும்? பாருங்கள், ஏ யூனியன் பி வந்து ரெண்டையும் பெருக்கியாச்சு, ஏபி இது. அடுத்த number of n of A union C into n of B, A union C வந்து ஆறு ரெண்டு, அது ஆறு ரெண்டு பன்னிரெண்டு. இப்போ இதில் வந்து பன்னிரெண்டு அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யணும், மார்க் பண்ணிடணும். தேர்ட்ஸ் வந்து பாருங்கள், ஏ ஈக்குவல் டு ஒன்று கமா ரெண்டு, பி ஈக்குவல் டு ஒன்று ரெண்டு மூன்று நான்கு, சி வந்து ஐந்து ஆறு மற்றும் டி ஐந்து ஆறு ஏழு எட்டு எனில் கொடுக்கப்பட்ட அவை கொடுக்கப்பட்டவைகளில் எது சரியான கூற்று? இப்போ இதை வந்து எதுக்கு சரி அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதில் பாருங்கள், இது வந்து தகு உட்கணம், அதாவது இதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கான்னு பார்க்கணும். இப்போ ஏபி பாருங்கள், இப்போ வந்து பெருக்குனா நமக்கு நான்கு, ஒன்று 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 ரெண்டு ஒன்று இந்த மாதிரி வருமா? அதுமாதிரி சிடி ஒரே மாதிரி இருக்கான்னு பார்க்கணும். பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான், நான்கு வந்துருமா? ஆக ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு நான்கு நான்கு வரும். அப்போ ஏசி இதான் நமக்கு சரியான ஆன்சர். அப்போ ஏ வந்து நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு ஏ கணம் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நான்கு ஐந்துலேருந்து பி என்ற கணத்திற்கு ஆயிரத்தி இருபத்தி நாலு உறவுகள் உள்ளது எனில் பியில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை. இப்போ இதில் வந்து உறுப்புகள் வந்து ஐந்து இருக்குன்னா பியில் எத்தனை வரணும்? இது வந்து ஆயிரத்தி இருபத்தி நாலு உறவுகள் இருக்குது அப்படின்னு போட்டிருக்கு. பாருங்கள், உறவுகளின் எண்ணிக்கை நம்பர் ஆஃப் ஏ வந்து எம்னு வச்சுக்கணும், நம்பர் ஆஃப் பி வந்து என் வச்சுக்கணும். அப்போ என் எம்முக்கு வந்து ஐந்து உறுப்பு இருக்குது, எண்ணுக்கு எவ்வளோ இருக்குன்னு தெரியல. அப்போ டூ எம்என்.
என் உறவுகள் ஐந்து. இப்போ எம்முக்கு வந்து ஐந்தா ஐந்து என் ஆயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ ஆயிரத்தி இருபத்தி நாலுங்கிறத நம்ம வந்து பத்து அடுக்கு, ரெண்டின் பத்து அடுக்கு அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ ரெண்டு ஐந்து என் ஈக்குவல் டு ரெண்டு ரெண்டின் ப பத்து அடுக்கு. இப்போ ஐந்து என் அப்படின்னு பார்த்தோம்னா பத்து, என் அப்படின்னா பத்தில் பத்தின் கீழ் ஐந்து, இந்த ஐந்து இங்கே வந்துடும். ஆக ஒரு அஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்து ரெண்டு. அப்போ இதனுடைய உறவுகளின் எண்ணிக்கை எத்தனை? இரண்டு. அப்போ நீங்கள் இரண்டு எங்கே வருமோ அதை ரெண்டு ரவுண்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு ஆர் வந்து x comma x squared such that x ஆனது பதிமூணை விட குறைவான பகா எண்கள் என்ற உறவின் வீச்சகமானது என்னன்னு கேட்டிருக்கு. பதினான்கை விட குறை பதிமூ பதிமூன்றை விட குறைவான பகா எண்ணுக்கு வீச்சகம் கேட்டிருக்கு. வீச்சகம்னா ரெண்டாவது நம்பர். ஃபஸ்ட்டு நம்பர்லாம் நம்ம என்ன எழுதுவோம்? மதிப்பகம், வீச்சகம் ரெண்டாவது நம்பர். பார்க்கலாம் பாருங்கள். எக்ஸ் கமா எக்ஸ் ஸ்கொயர்டு. இப்போ வந்து எக்ஸ் வந்து மதிப்பகம்னா எக்ஸ் ஸ்கொயர்டு வந்து வீச்சகம். இப்போ எக்ஸ் வந்து நமக்கு என்னது? பதிமூணு கீழே உள்ள பகா எண்கள் ரெண்டு மூன்று ஐந்து ஏழு பதினொன்று. பகா எண்கள் அப்படின்னா அந்த எண்ணையும் ஒன்றாலே மட்டும்தான் வகுக்க முடியும், வேறு நம்பரால் வகுக்க முடியாது. அது பகா எண். இப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு போய் ரெண்டால் ரெண்டால் ஆக்கிக்கணும். ரெண்டு ரெண்டு நான்கு, மூணு ஒன்பது, ஐயஞ்சு இருபத்தஞ்சி, ஏழு நாற்பத்தொம்போது, பதினொன்று நூற்றி எட்டு. இதுதான் நமக்கு எக்ஸ் ஸ்கொயர்டின் மதிப்பு வீச்சகம். நீங்கள் இதை மார்க் பண்ணிடணும். அடுத்து ஏ ப்ளஸ் ரெண்டு கமா நான்கு மற்றும் ஐந்து கமா ரெண்டு ஏ ப்ளஸ் பி ஆகிய வரிசை ஜோடிகள் சமம் எனில் ஏ பி என்பது என் என்பது என்னன்னு கேட்டிருக்கு. இப்போ வந்து இது வந்து வரிசை ஜோடிகள் ரெண்டும் சேர்த்தா என்ன வருது? இப்போ ஏயில் என்ன வரணும், பியில் என்ன வரணும் அப்படின்னு கேட்டிருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பிரிக்கணும். ஏயும் ஐந்தும், ரெண்டு நான்கும் பியும். பாருங்கள், ஏ ப்ளஸ் டூ ஐந்து, ஏ ஏ கமா ஏ ஏ சமம் ஐந்து மைனஸ் ரெண்டு மூன்று. அதாவது இது ஒரு நம்பர், இது ஒரு நம்பர்னு வச்சுக்கிடுங்க. அப்போ நமக்கு ஏ ப்ளஸ் ரெண்டு வந்து ஐந்துக்கு சமம். அப்போ ஏ வந்து என்னதுன்னா ஐந்துலேருந்து ரெண்டு கழிச்சா மூணு. இப்போ ஏயோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சா மூணு. பிக்கு நம்ம பார்க்கும்போது நான்கு, நான்கு வந்து ரெண்டு ஏ ப்ளஸ் பிக்கு சமம். அப்போ நான்கு வந்து ரெண்டு, இந்த ஏ வந்து மூணா, ரெண்டு இன்ட்டு மூணு ப்ளஸ் பி. அப்போ ரெண்டையும் மூணையும் பெருக்குனா என்ன வரும்? ஆறு. அப்போ நான்கு மைனஸ் ஆறு ரெண்டு. அப்போ பி வந்து என்னது? மைனஸ் ரெண்டு. பாருங்கள், இதை நீங்கள் ரவுண்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு சாரி, இது ஏனா மூன்று மைனஸ் இரண்டு, ஏக்கு வந்து மூன்று, பிக்கு வந்து மைனஸ் ரெண்டு, இது கிடையாது. சரி, அடுத்து ஏழு, number of A equal to M மற்றும் என், நம்பர் ஆஃப் பி வந்து என் என்க. ஏலேருந்து பிக்கு வரையறுக்கப்பட்ட வெற்று கணம் இல்லாத உறவுகளின் மொத்த எண்ணிக்கைன்னு கேட்டிருக்கு.
பாருங்கள், இதில் வந்து வரையறுக்கப்பட்ட வெற்று கணம் கேட்டிருக்கு. வரையறுக்க கணம் அப்படின்னா நமக்கு வந்து டூ எம்என் டூ எம்என் வரும். வெற்று கணம் மைனஸ் ஒன்று. அப்போ நமக்கு இதுதான் இ தான் சரியான ஆன்சர். அடுத்து ஏ வந்து ஏவுடைய கணம் ஏ கமா எட்டு பி கமா ஆறு என்பது ஒரு சமணி சார்பு எனில் ஏ மற்றும் பி மதிப்புகளாவன முறையே எது மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்கு. இது சமணி சார்பு. பாருங்கள் பாருங்கள் சமணி சார்பு அப்படின்னா இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ், அப்போ எஃப் ஆஃப் ஏன்னா இங்கே வந்து எட்டு, எஃப் ஆஃப் சிக்ஸுன்னா பி. அப்போ ஏ வந்து எட்டு, பி வந்து ஆறு. அப்போ இதை மார்க் பண்ணிடணும். அடுத்து நைன் பாருங்கள், let A let ஏ வந்து ஏ ஒன்று ரெண்டு மூணு நான்கு, பி வந்து நாலு எட்டு ஒன்பது பத்து என்ன என்க சார்பு எஃப் சார்பு வந்து ஏ ஏயிலிருந்து பி ஆனது. எஃப் வந்து ஒன்று கமா நாலு, ரெண்டு கமா எட்டு, மூணு கமா ஒன்பது, நாலு கமா பத்து என கொடுக்கப்பட்டால் எஃப் ஆனது என்னன்னு கேட்டிருக்கு. பாருங்கள், ஏபி அப்படின்னு எழுதிட்டோம்னா நமக்கு சார்பு எப்படி வரும்? எஃப் அப்படின்னு எப்படி வரும்னா ஒன்றுக்கு நான்கு, ரெண்டுக்கு எட்டு, மூன்றுக்கு ஒன்பது, நான்குக்கு பத்து, இந்த மாதிரி அம்புக்குறி படம். இதை மாதிரி போட்டுட்டோம்னா பாருங்கள், ஒன்று நான்கு இருக்கா? இப்படி இருந்ததுன்னா நமக்கு என்னென்னா இது வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பு. இது வந்து நீங்கள் ரவுண்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு டென் பாருங்கள், எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து டூ எக்ஸ் ஸ்கொயர் மற்றும் ஜி ஆஃப் எக்ஸ் வந்து ஒன் பை த்ரீ எக்ஸ் எனில் எஃப் சேர்ப்பு ஜி ஆனது என்னென்னு கேட்டிருக்கு. ரெண்டையும் சேர்த்தா என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. பாருங்கள், எஃப் ஆஃப் எஃப் சேர்ப்பு ஜி, எஃப் சேர்ப்பு ஜி வந்து X, F of G of X, F of one by three X, F of X வந்து டூ எக்ஸ் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. அப்போ two one by three X whole square வந்து என்ன வரும்? ரெண்டு கீழே மூணு, மூணு மூணு பண்ணால் மூணு ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர். இதான் answer, option E. Option E. அடுத்து பதினொன்று, எஃப் சார்பு வந்து ஏ ஏலேருந்து பி ஆனது இருபுற சார்பு மற்றும் என் ஆஃப் பி வந்து ஏழு எனில் என் ஆஃப் ஏ ஆனது என்னன்னு கேட்டிருக்கு. பி வந்து ஏழுனா ஏ வந்து என்ன? அப்போ இருபுற சார்பு அப்படின்னா இப்போ ஏயில் இங்கே எத்தனை நம்பர்ஸ் இருக்கோ அது மாதிரி பியில் இருக்கணும். இருந்தால் தான் அப்போ சரி. அப்போ பியில் ஏழு இருந்தால் ஏ ஏயில் என்ன தான் இருக்கணும்? ஏழு தான் இருக்கணும். அப்போ இதை குறிச்சிருங்க. டுவெல் பாருங்கள், எஃப் மற்றும் ஜி என்ற இரண்டு சார்புகளும் என்னென்னு கேட்டிருக்கு. எஃப் வந்து என்னது, ஜி வந்து என்ன என கொடுக்கப்பட்டால் எஃப் சேர்ப்பு ஜி ஆனது ஜியின் வீச்சகமானது, வீச்சகம் கேட்டிருக்கு. பார்க்கலாம். இப்போ வந்து எஃப் சேர்ப்பு ஜி அப்படின்னா நம்ம வந்து ரெண்டுக்கும் நம்ம வந்து அம்புக்குறி படம் போட்டுக்கலாம். பாருங்கள், எஃப்க்கு வந்து அம்புக்குறி ஜீரோலேருந்து அஞ்சு வரைக்கும் இருக்குது. இது ஒன்றுலேருந்து நாலு ஏழு வரைக்கும். அப்படி ஜீரோக்கு ஒன்று, ரெண்டுக்கு ஜீரோ, மூணுக்கு மைனஸ் நாலு, நான்கு ரெண்டு, ஐந்துக்கு ஏழு. ஜிக்கு வந்து அதே மாதிரி போட்டுக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ஜீரோ, ரெண்டுக்கு நான்கு, மைனஸ் நான்கு ரெண்டு, ஏழுக்கு ஜீரோ. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டையும் சேர்க்கணும். சேர்க்கணும் பாருங்கள், எஃப் ஆஃப் எஃப் சேர்ப்பு G, G of O zero வந்து F of G of zero Equal to f two, f of டூன்னா zero. பாருங்கள், எஃப் ஆஃப் டூ அப்படின்னா ஜீரோ குறிக்கி, சரிதானா? அடுத்து எஃப் ஆஃப் ஜி ஒன்று, எஃப் ஆஃப் ஜி ஆஃப் ஒன்று, ஒன்று வந்து என்னது? ஒன்று குறிக்கி. அங்கே ஒன்று வந்து ஒன்று, ரெண்டு வந்து பூஜ்ஜியம், சரியா? ரெண்டு வந்து பூஜ்ஜியத்தை குறிக்கி இங்கே பார்க்கணும். ஒன்று வந்து ஒன்று குறிக்கி. அது மாதிரி எஃப் ஆஃப் எஃப் சேர்ப்பு ஜி டூ, டூவானது டூவை குறிக்கி. பாருங்கள், டூ இங்கே டூ. பாருங்கள், டூ வந்து நமக்கு ஃபோ ஃபோருக்கு மேப் ஆகுது. அந்த ஃபோர் வந்து இங்கே டூக்கு, அப்போ நம்ம டூ போட்டுடலாம். இப்போ மைனஸ் ஃபோர் வந்து எதுக்காகுது? ரெண்டுக்கு, ரெண்டு வந்து பூஜ்ஜியத்துக்கு, சரியா? இப்போ ஏழு வந்து எதுக்காகுது? பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் வந்து எதுக்கு? ஒன்றுக்கு. ஆக நமக்கு என்ன வரும்? இதுக்கு ஒரு அம்புக்குறி படம் போட்டோம்னா பாருங்கள், பூஜ்ஜியம் வந்து பூஜ்ஜியம், ஒன்று வந்து ஒன்று, ரெண்டு ஒன்று, ரெண்டு, மைனஸ் நாலு என்னது தான்? பூஜ்ஜியம் தான், ஏழும் பூஜ்ஜியம் தான். இப்போ நம்ம இதில் உள்ளதை மட்டும் நம்ம விடையில் கண்டுபிடிக்கலாம். இதுதான் நமக்கு answer. Next f of x வந்து root one plus x x square எனில் இதுக்கு ஆன்சர் என்னன்னு கேட்டிருக்கு. பாருங்கள், எஃப் ஆஃப் எக்ஸ் ஒய் வந்து one root one plus x whole squared. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து one plus x squared root, f of y வந்து root one plus y squared, இந்த மாதிரி வருது. இப்போ நம்ம எக்ஸுக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு மதிப்பு கொடுத்துட்டோம்னா one plus zero root one into root ஒன்று, சரியா? இது இது எக்ஸ் ஒய்க்கு வந்து ஒன்று அப்படின்னு கொடுத்தோம்னா இங்கே வந்து ஒன்று சமம் ஒன்று, ஒன்றுன்னு மதிப்பு கொடுத்தோம்னா ரெண்டு ரெண்டாக வரும். ஆக ரூட் ரெண்டு இதுதான் நமக்கு ஆன்சர். அதாவது இ இதை நீங்கள் மார்க் பண்ணுங்கள். ஃபோர்டீன் பாருங்கள், ஜி வந்து ஜியுடைய கணம் கொடுத்துருக்கு என்ற சார்பானது ஜி ஆஃப் எக்ஸ் வந்து பாருங்கள், ஃபோர்டீன் பாருங்கள், ஜியுடைய கணம் வந்து ஒன்று ஒன்று ரெண்டு மூணு மூணு அஞ்சு நாலு ஏழுன்னு கொடுத்தாச்சு. சார்பானது ஜி ஆஃப் எக்ஸ் வந்து என்ன ஆல்ஃபா எக்ஸ் ப்ளஸ் பீட்டா என கருதப்பட்டால் ஆல்ஃபா மற்றும் பீட்டாவின் மதிப்பானது என்னன்னு கேட்டிருக்கு. மதிப்பு அதான் ஃபஸ்ட்டு பாருங்கள். இப்போ இதில் ஃபஸ்ட்டு ஒன்று கம்மா ஒன்று போட்டு பார்க்கணும், அடுத்து ரெண்டு கம்மா மூணு போட்டு பார்க்கணும். பாருங்கள், ஒன்று கம்மா ஒன்று போட்டாக்கி நமக்கு ஜி ஆஃப் எக்ஸ் வந்து A alpha x plus b, G of ஒன்று வந்து ஆல்ஃபா ஒன்று ஆல்ஃபா இன்ட்டு ஒன்று ப்ளஸ் பி. இப்போ மாதிரி ஏ ஆல்ஃபா ப்ளஸ் பி ஒன்று, இது ஒன்றா சமன்பாடு வச்சுருங்க. இப்போ ரெண்டு மூணு போட்டோம்னா ஜி ஆஃப் டூ டூ வந்து என்னது alpha x plus b three equal to three. இப்போ இதிலேருந்து இந்த ரெண்டை பிரதியிடும்போது two alpha plus beta three, இது ரெண்டாவது பாயிண்ட்டாக வச்சுக்கலாம். இப்போ ரெண்டையும் கழிக்கணும்.
பாருங்கள், ஆல்ஃபா ப்ளஸ் பி ஒன்று, டூ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா மூணு. இப்போ மைனஸ் போட்டு கழிச்சோன்னா இதில் மைனஸ் ஏ, சரியா? இங்கே வந்து பிக்கு பி அடிபட்டு போயிடும், இங்கே மைனஸ் ரெண்டு. பாருங்கள், இப்போ இந்த மைனஸ் மைனஸும் போயிடும். நமக்கு ஆல்ஃபா வந்து என்ன வந்திருக்கு அப்படின்னா டூ. ஆக அடுத்து டூ ப்ளஸ் பீட்டா வந்து ஒன்று. இப்போ பி வந்து என்ன மைனஸ் ஒன்று. பாருங்கள், ஆன்சர் வந்து டூ மைனஸ் ஒன், ஆவன் ஆப்ஷன். நெக்ஸ்ட் ஃபிஃப்டி வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து x plus one the whole cube minus x plus one the whole cube குறிப்பிடும் சார்பானது என்ன சார்பு அப்படின்னு கேட்டிருக்கு. இது வந்து a plus whole the whole cube இந்த சமன்பாடு முற்றொருமையை பயன்படுத்தி நம்ம போடணும். A cube plus b cube plus three a square plus b plus three ab square. இது மாதிரி இங்கே மைனஸ் வரும், அவ்வளோதான். இதுலேருந்து இதை கழிக்கும் போது நமக்கு என்ன வந்துடும் அப்படின்னா இந்த மாதிரி வரும். இப்போ எக்ஸ் இதை வந்து நம்ம அடி அடி கொடுத்துட்றோம். கொடுத்துட்டா நமக்கு ஆறு x square plus two, f of x வந்து ஆறு எக்ஸ் ப்ளஸ் டூ. அப்போ ஆன்சர் வந்து என்னது வந்து இருபடி சார்பு. இது நீங்கள் மார்க் பண்ணுங்க. ஓகே ஸ்டூடெண்ட், நம்ம நெக்ஸ்ட் வந்து அலகு பயிற்சியில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.